Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமோஸ் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்களை குறித்து நான் புலம்பி சொல்லும் இந்த வசனத்தை கேளுங்கள். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்போது பிழைப்பீர்கள். ஆம், கர்த்தரை தேடுங்கள், அப்போது பிழைப்பீர்கள் என்று ஆமோஸ் தீர்க்கதரிசி சொல்கிறார். யாருக்கு சொன்னார்? நமக்குத்தான் சொன்னார். நாம் தான் இஸ்ரவேல் ஜனங்கள், கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தரால் வழி நடத்தப்படுகிற ஜனங்கள் தான் கர்த்தருடைய ஜனங்கள். அவர்கள்தான் இஸ்ரவேல் ஜனங்கள். இஸ்ரவேல் வம்சத்தார் ஆபிரகாமின் யாக்கோபின் சந்ததியார். நாம் தான் அந்த சந்ததியார். எனவேதான் கர்த்தர் நமக்கு சொல்கிறார், என்னை தேடுங்கள், அப்போது பிழைப்பீர்கள் என்று. அதைத்தான் ஆமோஸ் தீர்க்கதரிசி நமக்கு சொல்கிறார். ஏன் அவ்வாறு சொன்னார்? பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமத்திலிருந்து புதிய ஏற்பாட்டில் உள்ள யோவான் எழுதின வெளிப்படுத்தின விசேஷம் வரை, ஆதாம் முதல் இப்போது நாம் வரை கர்த்தரை தேடியதால் தான் பிழைத்திருக்கிறோம். பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் வந்த ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளும் கர்த்தருடைய தாசர்களும் ஆசாரியர்களும் லேவியர்களும் நியாயாதிபதிகளும் கர்த்தரை தேடினார்கள். அவரை தேடின எல்லோரும் பிழைத்தார்கள். சந்ததியே இல்லாத ஆபிரகாம் எப்படி பிழைத்தான்? ஆபிரகாமுக்கு எப்படி சந்ததி வந்தது? அபிமெலேக்கால் துரத்தி விடப்பட்ட ஈசாக்கு எப்படி பிழைத்தான்? வனாந்தரத்தில் கோலும் கையுமாய் அலைந்த யாக்கோபு எப்படி பிழைத்தான்? குழியில் போடப்பட்ட யோசேப்பு எப்படி பிழைத்தான்? எகிப்தில் அடிமையாக இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி பிழைத்தார்கள்? பார்வோனுக்கு பயந்து ஓடிப்போன மோசே எப்படி பிழைத்தான்? செங்கடலுக்கு முன்பாகவும் வனாந்தரத்தில் உணவும் தண்ணீரும் இல்லாத ஜனங்கள் எப்படி பிழைத்தார்கள்? கர்த்தருடைய ஜனங்களை கானானுக்கு அழைத்து சென்ற யோசுவா எப்படி பிழைத்தான்? இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்த்த நியாயாதிபதிகள் யூதா, ஏகூத், கிதியோன், யெப்தா, சிம்சோன் எப்படி பிழைத்தார்கள்? கணவனும் இரண்டு மகன்களும் மரித்த பின்பு நகோமி எப்படி பிழைத்தாள்? இரண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணிய சாமுவேல் தீர்க்கதரிசி எப்படி பிழைத்தான்? சவுலுக்கு பயந்து ஓடிய தாவீது எப்படி பிழைத்தான்? போதும் கர்த்தாவே என்று சொன்ன எலியா எப்படி பிழைத்தார்? அதற்கு பின்பாக வந்த தீர்க்கதரிசிகளும் இஸ்ரவேல் ஜனங்களும் எப்படி பிழைத்தார்கள்? ஆண்டவராகிய கிறிஸ்துவும் அவருடைய தாயும் தகப்பனுமாகிய மரியாளும் யோசேப்பும் எப்படி பிழைத்தார்கள்? இயேசுவை பின்பற்றிய அவருடைய சீசர்கள் எப்படி பிழைத்தார்கள்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்பிய விசுவாசித்த அவரை பின்பற்றிய ஜனங்கள் எப்படி பிழைத்தார்கள்? இவர்கள் எல்லோருமே கர்த்தரை தேடியதால் தான் பிழைத்தார்கள். இன்று நாம் எப்படி பிழைத்திருக்கிறோம்? தாயின் கருவறையிலிருந்து இப்போது வரை எப்படி பிழைத்திருக்கிறோம்? எத்தனை போராட்டங்கள், எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை எதிர்மறையான சூழ்நிலைகள், எத்தனை விபத்துக்கள், எத்தனை விதமான கொள்ளை நோய்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நிமிடம் வரை நாம் பிழைத்திருக்கிறோம். ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளை நாம் ஏன் கேட்கிறோம்? அவரை தேடுவதால் தானே இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதனால் தான் நாம் இப்போதும் நாம் உயிரோடு இருக்கிறோம். எனவேதான் ஆமோஸ் தீர்க்கதரிசி நம்மை பார்த்து சொன்னார், கர்த்தரை தேடுங்கள் அப்போது பிழைப்பீர்கள் என்று. நம்மை பிழைக்க வைத்த தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை கைவிட மாட்டார். பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தரை தேடி பிழைத்து கொண்ட எல்லோருமே ஆசீர்வாதமாகத்தான் இருந்தார்கள். கர்த்தர் அவர்களை பிழைக்க வைத்ததே ஆசீர்வதிக்கத்தான். கர்த்தர் தன்னுடைய ஜனங்களை, தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அழைத்தவர்களையும் அவருடைய ஜனத்தையும் அவரால் பிழைத்தவர்களையும் ஆசீர்வதித்தார் என்றால், அவரை தேடி அவரால் பிழைக்கப்பட்ட நம்மை அவருடைய சித்தப்படி திட்டப்படி அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றும்படியாக நம்மை ஆசீர்வதிப்பது நிச்சயம். கர்த்தரை தேடியதால் தான் நாம் பிழைத்தோம். அவரே நம்மை பாதுகாத்து கரம் பிடித்து வழி நடத்தி செல்கிறார் என்பதை நாம் முழு இருதயத்தோடு விசுவாசித்தோமானால் அவர் நம்மை சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தி வைத்து நம் தலையை மேன்மைப்படுத்தி நம்மை ஆசீர்வதிப்பது நிச்சயம் என்றும் விசுவாசிக்க வேண்டும். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு பதில் கொடுத்து அவைகளுக்கு பிழைப்பை கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் அவரை நோக்கி கூப்பிடுகிற நமக்கும் ஜீவனை கொடுத்து நம் தேவைகளை சந்தித்து நம்மை பாதுகாத்து நம்மை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதத்தோடு நடத்துவாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய ஜனங்களுக்கும் உம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கும் உம்முடைய அபிஷேகத்தை பெற்றவர்களுக்கும் உம்மை தேடினவர்களுக்கும் நாளுக்கு நாள் வளர்ந்ததைப் போல இன்றும் உம்மை தேடுகிற நாங்களும் நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, வளருகிறவர்களாக, கனி கொடுக்கிறவர்களாக கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் இருக்கிற இடங்களில், நாங்கள் செல்கிற இடங்களில், நாங்கள் உம்மை தேடுகிற இடங்களில் எல்லாம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் சத்தத்திற்கு பதில் கொடுத்து எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து எங்களை தீமையிலிருந்தும் சத்துருக்களின் திட்டங்களிலிருந்தும் பிடிகளிலிருந்தும் நீங்களாக்கி நாங்கள் இன்று உம்மை தேடுகிற காரியத்தில் எங்களுக்கு ஒரு ஜெயத்தை, நன்மையை கட்டளையிடும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.